ஹலோ வணக்கம். Santhi entertainment சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தலைப்பு வந்து சுகர் பேஷண்ட்டை பற்றி பேச போகிறேன். முதன்முறையாக என் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என் சேனல் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க முடியும். ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க வீட்டில் வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஒரு சுண்டல் ஊற வைக்கணுங்க. ஒரு கப்பு சுண்டல் தின்னாதான் அவங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நட ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு இல்லையோ ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்ணுங்க. டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட்ணும், அதுதான் உங்களுக்கு இன்சுலின் சுரக்கிறதுக்கு வழிவகுக்கும். காலையில் 9 மணிக்குள்ளே, 8:30, 8:45, 9 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். அதே மாதிரி மத்தியானம் ஒரு 1, 1:30, 1:30 மணிக்கெல்லாம் மத்தியானம் சாப்பிட்றணும். ராத்திரி 7:30லேருந்து 8, 8:30, 8:30ங்கிறது அதிகபட்ச நேரம்தான். 8, 8:30க்குள்ளே சாப்பிட்டோம்னா அப்போ தாங்க உங்களுக்கு அந்த சுகர் லெவல் இன்சுலின் சுரக்க சரியாக இருக்கும். நீங்கள் வந்து காலையில் 10, 10:30, அதே போல் மத்தியானம் 2, 2:30, அதே போல் நைட்டு 9:30, 10 இப்படி சாப்பிட்டா ஹை லெவலில் தாங்க காட்டும் சுகரு. நீங்கள் மெடிசன்ஸ் என்ன எடுத்துக்கிட்டாலும் டயபிட்டிஸ் பொறுத்தளவு நீங்கள் நேரத்தை ஃபாலோ பண்ணியே ஆகணும். எத்தனை முறை போனாலும் டாக்டர் ஃபஸ்ட்டு டைம் ஃபாலோ பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து காலையில் ஃபுட்டு 3 இட்லி, 3 இட்லி அல்லது 4 இட்லி. அதாவது சுகர் அதிகமாக இருக்கும்போது அதை குறைக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாருன்னா 3 இட்லி சாப்பிடுங்க. ஒரு 4 நாளைக்கு 3 இட்லி, அதுக்கப்புறம் 4 கூட சாப்பிட்டுக்கோங்க. 4, 5 அப்புறம் சாப்பிட்லாம். நார்மலாக இருந்தால் கூட கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்க, வீட்டிலே வந்து மிஷின் வச்சுட்டு பார்த்துக்கிறாங்க. அதுவும் பெட்ரு தான். அதிகமாக இருக்குது, மயக்கமாக இருக்குது அப்படின்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் உடனே போய் டாக்டரை பார்த்துட்டு சுகர் அதிகமாக இருந்தால் மாத்திரை அதிகமாக பவர் உள்ளதாக வாங்கிக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் பவர் கம்மி பண்ணி மாத்திரை வாங்கிக்கலாம். மந்த்லி ஒரு தடவை போய் காமிச்சிக்கோங்க. இல்லை முடியாதவங்க கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போய் அங்கேயும் வந்து நமக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்க்குறாங்க, அங்கே போய் காமிச்சிக்கோங்க. சாப்பாடு வந்து கண்டிஷனாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுங்க. அதாவது ரைஸ் வந்து ஒரு கப்புன்னா 3 பங்கு கீரை, காய் இதெல்லாம் சாப்பிட்ணும். அதாவது ஒரு கப்பு பொரியல், ஒரு கப்பு கீரை கூட்டு, அப்புறம் கப்பில் வந்து ரசம், சாம்பார், ரசம் இல்லையா சாம்பார், மோர் போட்டுக்கோங்க. சாதம் வந்து ரைஸை கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. கூட்டு பொரியல் அதிகமாக சாப்பிட்டு வயிற்றை நிறைவு பண்ணிக்கோங்க. ரொம்ப மூச்சு முட்டவும் சாப்பிடக்கூடாது. அதாவது சுகர் ஹையாக போய் அப்புறம் குறைஞ்சிடும். குறைஞ்சிடும்னா நமக்கு அந்த நேரம் கெடினஸ்ஸாக இருக்கும். அதிகமாக போனாலும் மயக்கம் வரும், கம்மியானாலும் மயக்கம் வரும். நம்ம வந்து இதனால சுகர் அதிகமாகிடுச்சி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது, அதெல்லாம் நம்மளாம் நினச்சிக்கிறதெல்லாம் செய்யவே கூடாது. அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் அந்த நேரத்துக்கு ஒரு சாக்லேட் போட்டுக்கோங்க. இருந்தால் கூட நீங்கள் அந்த டயட்டில் இருக்கிறது கரெக்டாக இருக்கணும். நிறையவே சாப்பிடக்கூடாது. நீங்கள் அதுக்கு பதில் சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு கப்பு சுண்டல், 11 மணிக்கு ஒரு கப்பு சுண்டல், ஒரு டம்ளர் மோர். டீ பிரியராக இருந்தால் டீயும் சுண்டலும் சாப்பிடுங்க. இல்லை டீ வேண்டாம் வயிறு வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வயிறு புண்ணு அடிக்கடி சில பேருக்கு வரும், அந்த மாதிரி உள்ளவங்க ஒரு கப்பு மோர் நல்லா பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கப்பு மோர். ஏன்னா இந்த சுண்டல் சாப்பிட்றீங்களா, அது வந்து வாய்வு தானே. அதாவது கடலை ஐட்டம், பட்டாணி சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல், காராமணி, எந்த வகையாக இருந்தாலும் அது வந்து வாய்வு தன்மை உள்ளது தான். எல்லாமே பொதுவாக ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு சத்து, ஒரு கெட்டதும் இருக்கும் நல்லதும் இருக்கும். அதனால் அந்த வாய்வு போக்குறதுக்கு ஒரு சிட்டிகை வந்து மோரில் பெருங்காயத்தூள் உப்பு போட்டு ஒரு கப் மோர், ஒரு சுண்டல், அது ஒரு 1.5 மணி நேரம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து குளிச்சுட்டு, இல்லை சமையல் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சமையலை முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்து 1:30க்குள்ளே சாப்பிட்டுடுங்க. ஒரு கப்பு சாதம் அதோடு சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஹை லெவலாக தான் காட்டும். இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுகரு கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் சுகர் அதிகமாகிடுச்சு, இது ஒரு நமக்கு வியாதி அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. உலகத்தில் சுகர் இல்லாதவங்களே கிடையாது. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, சுகர் வந்து எல்லாருக்குமே வந்துடுது. அதனால் சுகரை வந்து நீங்கள் பொருள்படுத்த வேண்டாம். உங்கள் லைஃப்பை எப்படி போகணுமோ, வேலைக்கு போகிறீங்களோ, இல்லை ஆஃபீஸ் போகிறீங்களோ, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ, எந்த வேலையாக இருந்தாலும் ரொட்டேஷனாக 1 hour 2 hour அப்படி உங்களுக்கு எப்படி தாங்குதோ, இல்லை பசி வர்ற மாதிரி இருக்குது, இல்லை மயக்கம் வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஏதாவது ஒன்றை போட்டு 2 கப்பு தண்ணியை குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் காலையில் 1 hour, அதாவது ஒர்க்கிங்கில் இருக்கிற நீங்கள் முடியாது அப்படின்னா சண்டே சாட்டர்டேயில் போங்க, ஈவினிங்கில் போங்க, மார்னிங்கில் கொஞ்சம் ப்ரிப்பராக 1 மணி நேரம் முன்னாடி எழுந்துச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க. நம்ம உடம்புக்கு நம்ம தாங்க எல்லாமே நிர்வகிக்கணும். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்ம தான் பார்த்துக்கணும். நமக்கு என்ன செய்யுதுங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால் உடம்ப வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. சாப்பாடு ரொம்ப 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 முக்கியம். கரெக்டாக இருக்கணும் சாப்பாட்டில். சப்பாத்தி சாப்பிட்லாம், அதுக்காக பூரி திங்க எண்ணெய் சேர்க்கக்கூடாதுலாம் கிடையாதுங்க. எண்ணெய் சாப்பிட்லாம், நெய் சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாம் அளவோடு சாப்பிடுங்க. நான் டாக்டர் கிடையாது, நானும் உங்களை மாரி உள்ள மக்கள் தான். அதான் அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்ன அந்த அம்மா இப்படியெல்லாம் சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டாம். நான் ஒரு அவேர்னஸ்க்காக இதெல்லாம் சொல்கிறேன். சுகர் ஒரு பெரிய வியாதி கிடையாது. இப்போ எல்லாருக்குமே சுகர் வந்துருச்சு. அதை கண்டு பயப்படவும் வேண்டாம், அதாவது டயட்டில் இருக்கவும் வேண்டாம். நீங்கள் ப்ராப்பராக ஒரு 2 hour 1 ஹவருக்கு வேர்க்கடலை திங்கலாம், பட்டாணி சுண்டல் திங்கலாம். எந்த சுண்டலாக இருந்தாலும் ஒரு கப்பு சுண்டல் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு 1.5 கை, ஒரு கை, ஒரு 1.5 கை. அதான் நம்ம வெளியிலலாம் பொட்டலம் வாங்கி சாப்பிட்றோம் பாருங்கள் சுண்டல்.